அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் boopathirajan அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, நாம் இன்னைக்கு என்ன பேச போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே பணம்ங்கிறது ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். யாருக்கெல்லாம் நிலையான வருமானம் வரும்? சரி, நிலையான வருமானம் வருவதற்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணும்? அப்போ நம்மள்கிட்ட டெய்லி கேஷ் ஃப்ளோ வர்றதுக்கு நாம் என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு டாப்பிக்காக எடுத்து பேச போகிறோம். பொதுவாகவே வருமானத்தை குறிக்கக்கூடிய பாவம் அப்படிங்கிறது ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் தான் நம்மளுடைய வருமானத்தை குறிக்கக்கூடியது. இரண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், கல்வி, வாக்கு, நேத்திரம், இதெல்லாம் இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்ப ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காரகத்துவங்கள், ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை நாம் இயக்கும் போது ஒரு வருமானம்ங்கிறது எப்படிங்கிறது அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் ரெண்டாம் அதிபதி எப்பவுமே ஜாதகத்தில் ஆறு எட்டு பனிரெண்டில் மறையாமல் இருக்கணும். இது பொதுவான ரூல். இப்போ வந்து ஆறில் போய் ம மறைஞ்சிட்டா ரெண்டாம் அதிபதி ஆறில் இருக்குது அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு இது சம்பந்தமாகவே அவங்களோட வருமானம் போயிட்டே இருக்கும். அப்போ ரெண்டாம் அதிபதி எட்டுலேயே இருக்க, அப்போ ரெண்டாம் அதிபதி எட்டுக்கு போயிட்டா என்ன அர்த்தம்? தீராத வழக்கு, தீராத நோய். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விபத்தில் விபத்து, கண்டம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்களோட வருமானம் போயிட்டே இருக்கும். அதே சமயத்தில் ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டா சொல்லவே வேண்டாம், வருமானம் ரெண்டு ரூபானா செலவு நாலு ரூபா. அப்போ சரி, இதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். அப்போ எல்லார் ஜாதகத்துலையும் இந்த அமைப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா குரு நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். அதே சமயத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ரெண்டாம் அதிபதி கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கணும். ஒன்று ஒன்று நாலு ஏழு பத்துலையோ ஒன்று அஞ்சு ஒம்போதுலையோ கேந்திர திரிகோணத்தில் ரெண்டாம் அதிபதி இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியோட தொடர்பில் இருந்தாலோ சூரியனோட தொடர்பு இருந்தாலோ ஒருத்தவங்களுக்கு நிலையான வருமானம் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். ரெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதியோட தொடர்பு கொள்ளும் போது ஃபிளக்சுவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைத்தன்மை இல்லை. அதாவது ஒரு நாள் வரும், ஒரு நாள் வராது. அதாவது ஒரு ஆவரேஜாக income regular day to day லைஃப்பில் வந்து இன்கம்ங்கிறது பெருசாக அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப கொடுக்கறதில்ல. அதே சமயத்தில் ரெண்டாம் அதிபதி சந்திரனோட நட்சத்திர சாரத்தில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வருமானம் நல்லா இருக்கும், பதினஞ்சு நாள் வருமானம் சுமாராக இருக்கும். ஏன்னா சந்திரன் வளர்பிறை தேய்பிறை கான்செப்டில் இருக்கனால. சரி, அப்படியே தான் இருந்துட்டா ஒருத்தவங்க வாழவே முடியாதா? அப்போ அவங்களோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டாம் இடத்தை நாம பரிபூர்ணமாக அது எந்த ரெண்டாம் அதிபதி ஜாதகத்தில் எங்கே போய் உட்கார்ந்துருக்கோம் அந்த பாவத்தை நாம் ஆட்டோமேட்டிக்காக இயக்கும் பொழுது நிச்சயமா பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் சௌரியத்தையும் கொடுக்கும். அப்ப ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய வருமான ஸ்தானாதிபதி உங்க ஜாதகத்தில் லக்னத்திலே இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், ரெண்டாம் இடங்கிறது வருமானம், ரெண்டு கூட லக்னத்திலே இருக்கான். எப்பவுமே உங்களோட வருமானத்துல ஃபர்ஸ்ட்டு உங்க குடும்பத்துக்கு தேவையான விஷயம், உங்க குழந்தை ஏதாவது கேட்குதா ஃபர்ஸ்ட்டு அந்த காசுல வாங்கி கொடுங்க. உங்க வீட்டில் ஏதாவது பொருள் வாங்கிட்டு வர சொல்றாங்களா, அந்த பொருளுக்கான செலவை ஃபர்ஸ்ட் வாங்கி வைங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த விஷயம் பாவம் இயங்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாம் அதிபதி ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்க, அப்ப மூன்றாம் இடங்கிறது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து. மூன்றாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரனை குறிக்கக்கூடியது. அப்ப ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும் உங்களுடைய சகோதர பாவங்களுக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வருமானம்ங்கிறது உங்களுக்கு கண்டினியூவாகவே வந்துகிட்டே இருக்க ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நாலாம் இடத்தில் இருக்கு அப்படின்னா நாலாம் இடங்கிறது வீடு, மண்ணு, மனை, வாகனம், சௌக்கியம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் காரகத்துவம். நாலாம் இடம்ங்கிறது தாய். அப்ப உங்களோட வருமானத்துல தாய்க்கு ஒரு உணவு வாங்கி கொடுக்கறது, அப்ப வந்து தாய்க்கு பிடிச்ச ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுக்கறது, இல்லை அம்மா விரும்பி சாப்பிடக்கூடிய உணவை வாங்கிட்டு போய் நீங்க கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பாவம் இயங்க ஆரம்பிச்சிடும். அதே சமயத்துல ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதோ அஞ்சாம் அதிபதியோட தொடர்புல இருக்கும்போது உங்க குழந்தை எது கேட்டாலும் நீங்க வந்து மறுக்காம வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் தான் குழந்தை. அப்ப அதாவது நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு கேட்டா கூட அந்த குழந்தைக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அப்ப ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் இங்க செய்யலாம். அப்ப சரி, இதெல்லாம் நல்ல காரகத்துவத்தின் அடிப்படையில் ரெண்டு மூணு நாலு அஞ்சுலாம் வந்துட்டு அடுத்து ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே என்ன ரூல்ல சொல்றோம், ஆறாம் இடம்னாலே வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள். ஆறாம் இடத்துக்கு இன்னொரு காரகத்துவம் இருக்கு, சர்வீஸ். அப்ப சர்வீஸ்ங்கிறது என்ன? அப்ப வந்து யாரெல்லாம் ஒருத்தவங்களுக்கு ஆறாம் இடம் தான் அடிமை தொழிலை குறிக்கக்கூடியது. அப்ப பேசிக் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், அதே சமயத்தில் ஹோட்டல்ல உணவகங்கள்ல வந்து டேபிள் துடைக்கக்கூடியவங்க, யார யாரெல்லாம் முகம் சுளிக்கக்கூடிய அளவுல ஒர்க்கில் இருக்காங்களோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்க பண்ணும்போது அந்த கேஷ் ஃப்ளோங்கிறது தேவையில்லாத விரைய செலவுகள்ல இருந்து உங்களுக்கு நல்ல செலவுகள், அதாவது வருமானத்துக்கேற்ற செலவுகளை கொடுக்கும். அப்ப ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தோட இருக்கும்போது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மனைவி பேர்ல தொழில் நடத்துவாங்க, இல்ல மனைவி தொடர்புடைய விஷயங்கள் இவங்க பண்ணும்போது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்ப ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்போது மனைவிக்கு தேவையான விஷயங்களை நீங்க ப்ராப்பரா பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இரண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய வருமானம் எப்பவுமே தடையில்லாம நடக்கும். அதே சமயத்துல ரெண்டாம் அதிபதி ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் இருக்க, எட்டாம் இடம்ங்கிறது தான் மருத்துவத்தை குறிக்கும், எட்டாம் இடம் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது. அப்ப ரெண்டாம் அதிபதி ஜாதகத்தில் எட்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா நிறைய ஜிஹெச்ல இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கெல்லாம் பெட்டே இருக்கிறது இல்லை, அவங்களுக்கெல்லாம் நீங்க பாய் வாங்கி கொடுக்கலாம். அதே சமயத்தில் அவங்களுக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம், தலையணை வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கெல்லாம் ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே நாம் ஒரு பாவத்தை இயக்கும் போது அந்த ரெண்டாம் பாவத்துக்கான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாம் அதிபதி ஒன்பதுல இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது வருமானம், ஒன்பதாம்ங்கிறது தந்தை. அப்போ தந்தை சம்பந்தமான விஷயங்கள், மூ மூதாதையர் வழி சொத்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஒரு கிடைக்க போகுது. ரெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதியோட தொடர்புல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. செய்யக்கூடிய தொழிலாள வருமானம், வருமானத்தால் பண வரவு, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகுது. ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடத்துல தான் மிகச்சிறப்பு. செய்யக்கூடிய வருமானத்தால வேலை, அதாவது லாபம், வெற்றி, எல்லா விஷயங்களும் ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க போகுது. ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் ப பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்தோட தொடர்போ இல்லை பன்னெண்டாம் இடத்துலயே இருக்கும்போது பன்னெண்டாம் இடம்ங்கிறது என்ன? அயனம், சயனம், போகம், விரயம், அதே சமயத்துல வெளிநாட்டு வாழ்க்கை, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அதே சமயத்துல பன்னெண்டாம் இடம்ங்கிறது காலு. அப்ப கால் முடியாதவர்களுக்கு உங்களால முடிஞ்ச தர்மத்தை நீங்க செய்யும் போது தேவையற்ற விரயங்கள் தடுக்கப்படும். சரி, இதை கோவில் பரிகாரமா என்ன செய்யலாம்? ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாரு. அப்ப வருமானம் நமக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா கோவில்ல நீங்க எந்த கிரகத்தை எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்குரிய கோவில்களை தேர்ந்தெடுத்து நீங்க அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க அதாவது அங்க பிரதட்சணம்ங்கிறது விழுந்து பிறண்டு போறது, பாத அதாவது அடிப்பிரதட்சணம்னு சொல்லுவோம், ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து வைக்கிறது. அப்ப நீங்க மாதம் ஒரு முறை அந்த நாட்கள்ல, அந்த கிரகத்துக்குரிய நாட்கள்ல, அந்த நட்சத்திர நாட்கள் நீங்க வந்து அடிப்பிரதட்சணம் செய்யும்பொழுது வருமானம் தடையில்லாம உங்களுக்கு, அதை தடையில்லாம இருக்கிறத விட தேவையற்ற வீண் விரயங்கள் குறைக்கப்படும். அப்ப ரெண்டாம் அதிபதி எங்கெல்லாம் இருந்தால் அந்த பன்னெண்டு பாவத்துக்கும் உள்ள விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். சரி, அப்ப பொதுவாகவே ரெண்டாம் இடத்தை ஒருத்தவங்க யாரெல்லாம் பரிபூர்ணமா இயக்கிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு வருமானத்துல எந்த வித தடையும் இருக்காது. அப்ப ரெண்டாம் இடம்ங்கிறது வாய். காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ரிஷபம், ரிஷபம்ங்கிறது மாடு. அப்ப யாரெல்லாம் பிரதோஷ வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரெகுலரா பணம் வரும். பிரதோஷம்ங்கிறது நந்தி பகவானுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். அப்ப யாருக்கெல்லாம் வருமானத்துல தடை வரக்கூடாது, நம்மளுக்கு தொடர்ந்து பண வரவுகள் வரணும் அப்படின்னா பிரதோஷ வேலையில பச்சரிசி மாவை, அதாவது பச்சரிசி வெல்லம் கலந்து நீங்க வந்து பிரதோஷத்துல கொடுத்து வழிபாடு பண்ணணும். அதே சமயத்துல இது பொருள் காரகத்துவமா பண்ணலாம். அதே சமயத்துல உயிர் காரகத்துவமாங்கிறது பசுமாட்டுக்கு நீங்க கோதுமையில செஞ்ச சப்பாத்தி கொடுக்கலாம், எள்ளு மிட்டாய் கொடுக்கலாம், பொரி உருண்டை கொடுக்கலாம், கடல மிட்டாய் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம், அருகம்புல் கொடுக்கலாம். அப்ப யாரெல்லாம் இந்த பரிகாரங்களை செய்றீங்களோ அவங்களுக்கு கேஷ் ஃபுல்லாக தானா ஆட்டோமேட்டிக்கா பொருளாதாரத்தில் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே சமயத்துல பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு இருக்கு. இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க, பண ஈர்ப்பு விதி. அந்த விதி பயன்படுத்தி நாம பண வரவுகளை கொண்டு வரலாம். ரெண்டாம் இடம் கெட்டு போயிட்டுனா மட்டும் எல்லாருக்குமே பண வரவுகள் வராது அப்படின்லாம் கிடையாது. பணத்தை ஈர்க்கக்கூடிய வித்தை பணத்துக்கு மட்டும்தான் உண்டு. நீங்க எங்க போனாலும் உங்க பர்ஸு உங்க பாக்கெட்டோ வெறும் பையோட போனீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகளே வராது. எப்பவுமே பணம் மட்டும்தான். கற்றாரே கற்றாரே காமுருவன்கிற மாதிரி படித்தவன் படித்தவனை தெரிஞ்சுப்பான் அப்படிங்கிற மாதிரி பணம் மட்டுமே பணத்தை ஈர்க்கக்கூடியது. அப்ப பணத்தை ஈர்க்கக்கூடிய விதிகளான விஷயங்களை நீங்க பயன்படுத்தணும். நல்ல பர்ஃப்யூம்ஸை பயன்படுத்தணும், நல்ல வாசனை திரவியங்களை பயன்படுத்தணும். ரெண்டாம் இடம் தான் வருமானம்னு சொல்லிட்டோம். அப்ப ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். அப்ப நாம எல்லோருக்கும் நல்ல வார்த்தைகளை பேசணும், அபசகனமான வார்த்தைகளை குறைச்சிக்கணும். நல் இல்லை முடியாது கிடைக்காது அப்படிங்கிறத விட வேண்டும் எனக்கு வந்து பணம். அதே மாதிரி நீங்க ஜாதகம் பார்க்கும்போது, ஐயா எனக்கு நீங்க ஜாதகம் பார்த்தே ஆகணும், நான் கடுமையான பிரச்சனையில இருக்கேன். காலையிலேயே ஒரு எட்டு மணிக்கு ஒரு ஜாதகம் வருதுன்னு வச்சுங்க, ஐயா எனக்கு இன்னைக்கு நான் கடுமையான பிரச்சனையில இருக்கேன். அவங்க என்னைக்குமே வாழ்க்கையில பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா நாம் நம்மள்கிட்ட சொல்லும் போது ஒரு தடவை அவங்க எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க எனக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு. அப்ப ரெண்டாம் இடம் தனஸ்தானமும் கூட, ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானமும் கூட. அப்ப நல்ல வார்த்தைகள், ஐயா எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில விஷயங்கள்லாம் இருக்கு, இதை சரி பண்றதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்க எல்லா அஸ்ட்ராலஜர்ட்டையும் நீங்க அப்பாயின்மெண்ட் போட்டீங்கன்னா கேட்கறது ரொம்ப சிறப்பு. நாம சொல்லக்கூடிய வார்த்தை தான் ஒரு மனிதனோட வாழ்க்கை. நீங்க என்ன விஷயம் பேசுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கையோட விஷயங்கள் செழிப்பா மாறும். அப்ப பண வரவுகளுக்கு என்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிர ஓரையில ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்து அதுக்குள்ள அஞ்சு ஜாதிக்காயை எடுத்து நல்லா மூட்டையா கட்டி நல்லா லேவண்டர் ஊதுவத்தி இல்லை சாண்டல் ஊதுவத்தி நல்லா ஊதுவத்தி புகையை காட்டி நீங்க பீரோவில் கேஷ் பாக்ஸ்லாம் வச்சுக்கலாம். அது உள்ள ப்ளஸ் ஒரு ரூபாய் காயின் வச்சோன்னா அதை மறக்கக்கூடாது. இதை நீங்க ஆட்டோமேட்டிக்காக வச்சு வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில தூபம் போட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. எப்பவுமே சுக்கிரனுக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில செய்யறதா சிறப்பு. ஏன்னா ஒளிரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன். ஸோ வெள்ளி அப்படின்னு சொல்றது காலையில பாத்தீங்கன்னா ஒரு நாலரை மணிக்கு தான் விடி வெள்ளி பார்க்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒளிரக்கூடிய கிரகமான சுக்கிரன் உங்க ஜாதகத்தில் இருக்கும்போது அந்த வந்து நீங்க பரிகாரத்தை காலையில விடிய காத்தாலையில நடக்கும் வர ஒரு நாளைக்கு மூ ஒரு ஹோரை மூணு முறை வருது. காலைல ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. சூரிய உதயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதே சமயத்தில் காலையில சுக்கிர ஓரையில் இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பண வரவுகள் வரும். அதே போல எப்பவுமே உங்களுடைய கேஷ் பாக்ஸில் பதினோராயிரம் பணம் வச்சிருக்கணும். நீங்க எந்த பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த பணத்தை எடுக்கக்கூடாது. பணம் இருக்கக்கூடிய வீட்டில் தான் பணம் வரும். எல்லாருமே இப்போ ஜிபே, பேடிஎம், எங்கே போனாலும் ஸ்கேனர், இது மாதிரி விஷயங்கள் பண்ண பண்ணுறாங்க. யார் கையிலுமே கேஷ் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பணம் ஃப்ளோட்டிங் வந்து குறைஞ்சு போயிடும். பஸ்ஸில் மட்டும் பேடிஎம் சிஸ்டம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த இதுவும் இல்லை. ஏன்னா இப்போ பொட்டி கடையிலேருந்து ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே கிரெடிட் கார்டுலேருந்து பேடிஎம் எல்லாமே வந்துருச்சு. இப்போ ஒரே இடம் பணம் புழங்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா பஸ்ஸில் மட்டும்தான். என்னங்கய்யா, பஸ்ஸில் போனால் மட்டும்தான் கேஷ் கொடுங்கிறாங்க. அங்கேயும் அவரும் ஒரு ஜிபே வச்சுக்கிட்டு ஸ்கேனர் இருக்குது பாரு, ஸ்கேன் பண்ணி போடு போடு போடுன்ட்டாருன்னா அப்போ யாருமே கையில் பணத்தை வச்சுக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லை. நீங்கள் நல்லா பாருங்க, பொருளாதாரம் முன்ன இருந்த நிலைக்கும் இப்போ இருந்ததுக்கும் டிஜிட்டல் லெவலில் பெரிய லெவலில் வளர்ச்சியாக இருக்குது. ஆனால் தனி மனித லெவலில் பொருளாதாரம் வந்து உங்களுக்கு நல்ல விலையில இருக்கா? இருக்கா ஐயா நிறைய ஐயா? ஏன் அப்படின்னா யாருமே கையால் கேஷ் என்ற பழக்கத்தை விட்டுட்டாங்க. முன்ன ஒரு ஒரு இருபதாயிரம் பணம் வேணும்னா கூட நாம் காலையிலே போய் பேங்க்கில் உட்காந்து செல்லான் ஃபில் பண்ணி வித்ட்ரா ஃபார்ம் ஃபில் பண்ணி எல்லாமே வாங்கணும். அப்போ இதில் ரெண்டு விஷயம் நடக்கும். மக்கள் என்ன விஷயம், பணம் வித்ட்ரா, நம்ம பணம் தான், அதை வித்ட்ரா பண்ண ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேங்க்ல உட்காரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் நீங்கள் நிறைய பணம் புழங்கக்கூடிய வங்கியில் இருக்கீங்க. அப்போ வங்கிங்கிறது குரு ஆதிக்கம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க வித்ட்ரா பண்றது இருபதாயிரம் ரூபாய் இருந்தாலும் நீங்க திரும்பவும் அந்த பணத்தை சம்பாரிச்சு கொண்டு போய் போடக்கூடிய சூழ்நிலையை இறைவன் நிறைய கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஏன் அப்படின்னா பணம் இருக்கக்கூடிய இடத்துல நாம ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றோம். உண்மைதானே ஐயா? உண்மையா இல்லையா? அப்ப பேங்க்ல போய் நம்ம ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்தா கூட பணம் புழங்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். அதே சமயத்தில் இப்ப ஒரு லட்ச ரூபா, இப்ப அது வந்து பேங்க்கு தகுந்த மாதிரி லிமிட் வந்துருச்சு. ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரையும் ஜிபே பண்ணும்போது யாரும் பேங்குக்கு போகணும்னு அவசியமே இல்லை. மேக்சிமம் எல்லாருமே ஏடிஎம் மிஷின்லேயே வேலையை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. ஏடிஎம் மிஷின்ங்கிறது மேக்சிமம் டெபாசிட்டுக்கு போகிறத விட வித்ட்ராவுக்கு தான் நிறைய போகுது. அப்போ எல்லார் கையிலுமே எல்லார் கையிலையும் பணம் இருக்கு. ஆனால் இஎம்ஐ, லோனு, கடன் இந்த மாதிரி தான் இருக்கு. அப்போ பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நீங்கள் அடிக்கடி பேங்குக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா பேங்குங்கிறது குருவோட காரகத்துவம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து அழகாக பேங்குக்குள்ளே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு நீங்கள் உங்களுக்கு டெபாசிட்டே பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து செல்லான் ஃபில் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த கு வியாழக்கிழமையில நீங்கள் பேங்க் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய அடுத்த தாந்திரிக பரிகாரம் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, ஒன்பது விரலி மஞ்சள், ஒரு ஒரு கப்பு வந்து கல் உப்பு, அதே போல மூன்று ஜாதிக்காய், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு விளக்கு, ஒரு தாம்பாளத்தில் பித்தளை தாம்பாளத்தில் விளக்கு ஏற்றி வச்சு ஒரு கப்பில் வந்து உப்பு வச்சு அந்த உப்பு ஒம்பது விரலி மஞ்சளுக்கு குங்குமம் வச்சு எல்லாத்தையும் மேலே வந்து குத்தி வச்சிடணும். அதே சமயத்தில் ஒரு எலுமிச்சை மரத்தை அறுத்து ஒரு இதில் வந்து மஞ்சளும் ஒரு பீஸில் வந்து குங்குமமும் தடவி வச்சிடணும். அதே சமயத்தில் இந்த விளக்கையும் ஏற்றி வச்சிடணும். அதில் மூணு ஜாதிக்காய் ஒரு ரூபாய் காயின் வச்சு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் முடிஞ்சால் அதில் ரெண்டு மல்லிகைப்பூ வச்சு நீங்கள் அந்த விளக்கு தீபத்திட்ட எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல் சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டினியூவாக ஆறு வாரம் இதை பண்ணுங்க. நிச்சயமாக பொருளாதாரத்தில் அடுத்த நிலை போகிறதுக்கும் வர வேண்டிய பணம் வர்றதுக்கும் இது சிறப்பான பரிகாரமாக இருக்கும். நிறைய கிளைண்ட் கொடுத்து சக்ஸஸ் பண்ண பரிகாரம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக மணி அட்ராக்ஷனுங்கிற ஒரு விஷயம், நாம் கேஷை வந்து எண்ணக்கூடிய பழக்கத்தை ப்ராப்பராக வச்சுக்கணும். அதே சமயத்தில் பணம் நாம் யாருக்கு கொடுத்தாலும் அந்த பணத்தில் இருக்கக்கூடிய ஹெட் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதியை நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கிறது நல்லது. அதே போல் எப்பவுமே பணத்தை ரோல் பண்ணி வைக்கிறது, ஏன்னா பண சுழற்சிங்கிற மாதிரி நீங்கள் எப்பவுமே வீட்டில் வந்து கேஷ் பாக்ஸில் வச்சிருக்க பணத்தை ரோல் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு வைக்காதீங்க. ஏன்னா பணத்தை கட்டுனா அது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, ம மந்திரத்தில் கட்டு போட்டுட்டாங்கிற மாதிரி பணத்துக்கு கட்டு போட்டுட்டா ஆட்டோமேட்டிக்காக பணம் வராது. அழகாக சுற்றி நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு நூல் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா ரப்பர் பேண்டோட இருக்கிறதுக்கும் நூலோட இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அப்போ அந்த மாதிரி விஷயம் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரோல் ஆன் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய கேஷ் ஃப்ளோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் நம்ம இதை எப்படி ப்ராப்பராக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வேலை செய்யும். ரெண்டாம் இடம்ங்கிறது வாய். அப்போ யார் ஒருத்தவங்க காலையிலையும் இரவும் பதினாறு முறை வாய் கொப்பளிக்கணும். அப்போ வாயில் இருக்கக்கூடிய, ஏன்னா இப்போ நம்ம ஜோதிடராக இருக்கோம், எத்தனையோ பேருக்கு இந்த கிரகம் நல்லா இருக்காது அந்த கிரகம் நல்லா இருக்காதுன்னு சொல்லியிருக்கோம், இது நல்லா நடக்கும்னு எத்தனையோ விஷயங்கள் கர்மா ரீதியாக சொல்லியிருப்போம். அப்போ அதே சமயத்தில் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்களும் நிறைய பேரை திட்டிருப்போம். இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது காலையில் பதினாறு முறை, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பதினாறு முறை பல்லு பல் வாய் கொப்பளிச்சுட்டு படுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் உங்களுடைய அதே கா ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கவங்களுக்கு கேஷ் பிரச்சனை வராது. ஏன்னா ரொம்ப நேரம் மலச்சிக்கல் இருந்தால் என்ன செய்வாங்க, கழிவறையில் டாய்லெட்டில் வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் பாத்ரூம் கழிவறை அப்படிங்கிறது எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ எட்டாம் இடங்கிறது விரயம். இப்போ யாரெல்லாம் ரொம்ப நேரம் கழிவறையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தும். அப்போ ரெகுலராக உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும்போது உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ ரெகுலராக இந்த பிரச்சனை வராமல் இருக்கும்னா கடுக்கா பொடியை வெந்நீரில் கலந்து இரவு டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வராது. ஏன் அப்படின்னா நம்மளோட உடம்புக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக உண்டு. எப்பவுமே ரெண்டாம் இடம் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்ய சாப்பிடக்கூடிய உணவோட ஹேபிட், அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு ஸ்டைலிஷ்னு சொல்லுவோம் இல்லையா, என்ன முறையில் உங்க உணவு சாப்பிடுவாங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடான உணவுகள் ரொம்ப பிடிக்காது. மிதம் ஆறுனா கூட சாப்பிட்ருவாங்க. காலையில் வச்ச சாப்பாடை கூட நைட்டு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு தயக்கம் இருக்காது.
அதே போல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு காரசாரமான உணவுகள் மேலதான் ரொம்ப விருப்பம் ஜாஸ்தியா இருக்கும். நறுக்கு முறுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி மொறு மொறு கரமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐட்டம்ஸ் சாப்பிட்றதுல ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு நெய் சார்ந்த உணவுகள், அதே மாதிரி பருப்பு சார்ந்த உணவுகள் ரொம்ப விருப்பமா இருப்பாங்க. ரெண்டுல கேது இருக்கிறவங்கலாம் பக்கத்துல உள்ளவங்க, அதான் நான்வெஜ்ல எலும்பு கடிக்கிற சவுண்டு பக்கத்துல கேட்கும் அந்த அளவுக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு எதை வேணாலும் சாப்பிடுவாங்க, அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. அப்ப ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தன்மை தான் அவங்களோட உணவு பழக்க வழக்கத்தை சொல்லும். அப்ப உணவின் மூலமா ஒரு மனுஷன் பணத்தை ஈர்க்க முடியுமா? நிச்சயமா ஈர்க்க முடியும். அப்ப வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய மதியம் ஒன்னு டு ரெண்டு சுக்கிர ஹோரையில, அதாவது இதை வந்து முஸ்லிம்ஸ் தான் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு அந்த பன்னெண்டே பன்னெண்டே முக்கால் டு ஒன்னே காலுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க தொழுகை முடிச்சுட்டு அசைவ உணவு சாப்பிடுவாங்க. அப்ப ஹிந்துக்கள்ல வந்து இந்த அசைவ உணவு சாப்பிடக்கூடிய பழக்கம் இல்லை, அதான் வெள்ளிக்கிழமையில. அப்ப அன்னைக்கு வந்து நல்ல மசாலா போட்ட வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்றது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். இதோட ஆனியன் சேர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. சுக்கிரன் ராகுவா இருக்கும்போது பண ஈர்ப்பை கொடுக்கும். யாரெல்லாம் ரெகுலரா பால்கோவா சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு பணம் வரும். அதே போல ஆரஞ்சு மிட்டாய் யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு பணம் வரும். இதெல்லாம் நிச்சயமா சின்ன சின்ன விஷயம், ஆனா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பண ஈர்ப்பை ரொம்ப பிரமாதமா கொடுக்கும். அதே சமயத்துல மலர் மருத்துவத்துல சிக்கரி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அப்ப அந்த சிக்கரிங்கிற ஒரு பொருளை காலையில அரை கிளாஸ் தண்ணியில ஏழு சொட்டு போட்டு குடிங்க, நைட்டு அரை கிளாஸ் தண்ணியில ஏழு சொட்டு போட்டு குடிங்க. பண சம்பந்தமான பிரச்சனை கண்டிப்பா ஒரு தீர்வுக்கு வரும். அதே சமயத்துல இல்ல நான் வந்து வீட்டுல வச்சுட்டேன், ஒரு இருபத்தி ஒரு முறையாவது சிக்கரின்னு வாயால சொல்லுங்க, நிச்சயமா நடக்கும். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் நாம எப்படி இயக்கணுங்கிறதுல தான் இருக்கு. அப்ப ஒரு வருமானம் அப்படிங்கிறது ஜாதகத்துல இந்த வருமான பாவம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிருந்தா மட்டும் ஒருத்தவங்களுக்கு ரெகுலரா வருமானம் வரும்ங்கிறது இல்லை. ஒரு ஜா நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்றதுதான், ஒரு ஜாதகம் நல்லா இருந்தா இயங்கும், நல்லா இல்லைன்னா அதை நாம சரியா இயக்கணும். அப்ப நாம ஒரு விஷயத்தை எப்படி இயக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் அது இயங்கும். அதே போல வார்த்தைக்கு வலிமை உண்டு. எப்பவுமே என்னால் முடியாது, என்னால் நடக்காதுன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா நடக்காது. இது எனக்கு கிடைக்காது, பொருளாதாரத்துல வந்து நான் வந்து நான் பிறந்ததே வேஸ்ட்டு, நான் பிறந்ததே தரித்திரியம், நான் பிறந்ததே தண்டம் அப்படிங்கக்கூடிய அபசகுனமான வார்த்தைகளை எல்லாம் நீக்கிட்டு பாசிட்டிவான வார்த்தைகள் பேசும்போது அங்க லக்ஷ்மியோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். அப்ப அது கிடைக்கும் போது உங்களுக்கு நிச்சயமா பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயத்துல உங்களுக்கு எல்லா பரிகாரமும் சொல்லிட்டேன். அப்ப எல்லா பரிகாரமுமே நாம வந்து செஞ்சு பார்க்கணும். ஒருத்தவங்களுக்கு ஒரு முறை செஞ்சா வேலை செய்யும், சில பேருக்கு ரெண்டு முறை செஞ்சா வேலை செய்யும், சில பேருக்கு மூணு முறை செஞ்சா வேலை செய்யும். அப்ப நீங்க பரிகாரங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கையா செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பரிபூர்ணமா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் boopathirajan அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு சிறப்பான கருத்துக்களை வழங்கிய மயிலாடுதுறை பரிகார சக்கரவர்த்தி திரு ரத்னகுமார் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படும்.